இயக்குனர் பேரரசு சார் மிகப்பெரிய இயக்குனர். அவரு நம்ம வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சின்ன சின்ன படங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாருன்னு கேள்விப்பட்டேன். இது யார் பண்ணுவாங்க, இவ்வளோ பெரிய இயக்குனர். ரொம்ப நன்றி சார், இந்த மாதிரி படங்களுக்கு நீங்க வந்து கை கொடுக்கறது. அப்புறம் என்னோட ஒரு குரு மாதிரி சொல்லலாம், கேபிள் சங்கர் சார் வந்திருக்காரு. அவருக்கு வந்து ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஆஹ் இவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு நான் பேசுனது பேசிட்டேன். இந்த படம் எல்லாம் நல்லா வரணும். என்னோட எடிட்டர், கேமராமேன், மியூசிக் டைரக்டர் எல்லா டீமுக்கும் என்னோட நன்றியை சொல்லியிருக்கேன்.
கண் அங்கே இருக்கு பாரு. கண்ணு கீழே கண்ணாடி.
பிஆர்ஓ சார் கோவிந்த் கோவிந்தராஜ் சார் ரொம்ப அழகா பண்றாரு.
கண்ணுக்கு கீழே.
ரொம்ப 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 எவ்வளவு அழகா வந்து இந்த ப்ரொமோஷன் பண்ணணுமோ, இந்த பட்ஜெட்ல எவ்வளவு சூப்பரா பண்ணணுமோ அந்த அளவுக்கு சார் வந்து இது பண்றாரு. ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிதா படத்தின் நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் மற்றும் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணி வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து பிதா படத்துடைய போஸ்டரை தற்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சார் இங்க பாருங்க சார், போட்டோக்கு பாத்துருங்க சார் ஃபர்ஸ்ட். சார் இங்க பாருங்க.
நீ யாரும் தப்பாக நினச்சினாலும் ஏதோ பேச நினச்சாங்க. பணத்தை போட்டுட்டு அவரு மெட்ராஸில் இருக்காரு, டைரக்டர் திருச்செந்தூர் இருக்காரு. இந்த அம்மா வந்து பெட்ஷீட் சரியில்லையா, ஹேமாவுக்கு பெட்ஷீட் சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு அந்த நாற்பது ரூபா பணத்தை ரிட்டர்ன் பண்ணல. ஒரே ஃபோன் அடித்தேன் ஆஃபீஸ்லேருந்து, நீ அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறியா இல்லை உடனே வீடியோ போட்டு எல்லாத்துலேயுமே உன்னோட ஃபீல்டு அவுட் பண்ணிட சொல்லிட்டேன். எனக்கு என்ன பயம், நான் ஏமாத்துறதில்ல, யாரும் பத்தி உடனே சொன்னோன்னே மறு இருபது நிமிஷத்தில் இருபத்தாயிரம் அக்கௌண்ட்டில் போட்டுச்சு. போட்டுச்சா சிவா சுகன்? என்ன காரணம், சினிமாவில் இந்த மாதிரி நல்ல படத்தெல்லாம் வரணும்னா முன்ன ஏமாத்துற யாரும் இருக்கக்கூடாது சினிமாவில். அப்போ தான் சினிமா உருப்படும். அதே மாதிரி இன்னொன்று பிஆர் வந்து நான் சொல்லிக்கிறேன், அந்த யார் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மீடியாவில் உட்கார வச்சு பேச வச்சுட்டு இருக்காதீங்க. ரெண்டு ஒரு வாரத்தை பேச சொல்லுங்கள். ஆண்டு ஆடியன்ஸ் ஏன்னா எல்லாம் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வச்சு டயத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் முக்கியமான ஆளை கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க. நான் எஸ்சி சாரை கூப்பிட்டேன், சார் மூணு மணி நேரம் என்னால் உட்கார முடியல சார். முக்கியமான ஆளை கூப்பிட்டேன், சார் நாலு மணி நேரம் என்னால் உட்கார முடியல சார், ஒரு பாத்ரூம் போக முடியல, ஒன்றும் போக முடியல சார். ஆனால் சில ஒரு வார்த்தை பேசிட்டு போனால் போயிடலாம் சார் சொல்கிறாங்க. தயவு செய்து இந்த பிஆர்ஓக்கு இது ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எந்த ஒரு ஆடியோ பர்சன் இருந்தாலும் சரி சில வார்த்தை பேச சொல்லி இருக்கிறவங்களாம் அளவே அஞ்சு பண்ணி இது என்கரேஜ் பண்ணி அடுத்து அடுத்தது என்ன லிங்க் வரணும் என்ன கண்டென்ட் அதை மட்டும் பேசிட்டு வெளியே வாங்க. நன்றி, வணக்கம்.
கூடிய பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஆஹ் மேடையில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் மற்றும் Perarasu sir, Anbuchezhiyan sir, master Mahendran நண்பர், ஆஹ் சாம் சார், நடிகர் ஆஹ் எல்லாத்துக்குமே என்னோட வணக்கம். மற்றும் இதில் நடித்த ஆதேஷ் அண்ணா, நான் ரெண்டு பேர்த்துக்காக தான் அந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்தேன். ஸோ ஒன்று வந்து ஆதேஷ் அண்ணன், இன்னொன்று வந்து ந- நண்பர் சுகன். அவர் சுகன் வந்து எனக்கு பைரி படம் பார்த்துட்டு என்கிட்ட வந்து ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தார். நம்ம ஆஃபீஸில் பேசிட்டு எனக்கு ஒரு நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த இந்த விஷயங்களை சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து ஒரு இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் ஒரு ஒரு நாளில் நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்போ அவர் சொல்லும்போது வந்து ஆஹ், ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் தான் இருந்தது. அவர் எடுத்து காட்டும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து இது படத்தோட தயாரிப்பாளர் சிவா சாருக்கும் என்னோட வணக்கம். ஆதேசனை பொறுத்தளவு என்னென்னா, என்னோட ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் நான் ஒரு நெஞ்சே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தேன். அந்த ஷார்ட் ஃபிலிமில் எனக்கு வில்லனாக நடிச்சிருந்தார். ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அவரை பார்த்துட்டே இருக்கேன். ஒரு கடின உழைப்பாளி, மிகப்பெரிய ஏதாவது ஒன்று துரு துருன்னு பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏதாவது சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், ஏதோ எந்த படத்துலனாலும் ஏதோ ஒரு புது முயற்சி. இதுக்கு முன்னாடி ஒன் ஷாட்டுன்னு சொல்லி டேக் ஒன் டேக் ஒன்னுன்னு சொல்லி அவர் ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து ஒரு முயற்சி பண்ணியிருந்தார். ஒரு பொண்டாட்டி அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவரை நான் பயங்கரமாக நோட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பப்போ பேசிகிட்டு இருப்போம். எல்லா இடங்கள்லையுமே அவர் வந்து ஒரு துரு துருன்னு, அவங்க அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர். ஸோ அந்த ரெண்டாவது ஜென்ரேஷனில் இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக போராடி போராட்ட குணம் கொண்ட ஒரு நல்ல நடிகர். முண்டாசுப்பட்டி அவருக்கு பெரிய ஒரு அடையாளம் கொடுத்துச்சு. ஸோ பிதாவும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் கொடுக்கணும். ஸோ வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னோட நன்றி. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துக்கு வந்து என்னை கெஸ்ட்டாக கூப்பிட்டதுக்கு ஆதேஷ் பாலாவுக்கும் ஜெனீஷ்க்கும் நன்றி. நான் இந்த படம் பார்க்கல, பார்க்காம இந்த படத்தை பற்றி பேசக்கூடாது. ஆனால் வந்து இந்த படத்தை நான் பார்த்துருவேன் எப்படியும். ஏன் பார்க்கலன்றதுக்கு காரணம் என்னென்னா, திடீர்னு நான் கொஞ்ச நாளாக நடிகனாக ஆகிட்டேன். ஒரு நாலஞ்சு படம் நடிச்சிட்டு இருக்கேன். அதில் வந்து இன்னைக்கு காலையில் ஷூட்டிங் இருந்தால் வரேன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வேற சொன்னேன். அவர் வந்து இல்லைன்னா வரேன்னா கடைசி ஷூட்டிங் கேன்சல் ஆகிடுச்சு. நான் ஒரு சின்ன டப்பிங் பண்ண வேண்டியதாக கட்டாயம் ஆகி போச்சு, அதனால் போக வேண்டியதாகிடுச்சு. ஒரு நடிகனாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இப்போ நல்லா தெரியுது எனக்கு. சின்ன படம் எடுக்கிறதே கஷ்டம், படம் எடுக்கிறதே பெரிய சாதனை தான். அந்த படம் எடுத்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறது அதை விட பெரிய சாதனை. அந்த சாதனையை வந்து இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் பண்ணுறது மிகப்பெரிய சாதனை. அதுக்காக ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணியிருப்பாங்களே. நிஜமாவே வந்து இது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. நல்ல படம் கெட்ட படம் எந்த படமாக இருந்தாலும் எல்லாரும் ஒரு படம் எடுக்கும்போது அது நல்ல படமாக வரணுன்றதுக்காக தான் முயற்சி பண்ணுறாங்க. அப்படி பண்ணுற பட்சத்தில் வந்து அந்த படம் வந்து கரெக்டான இடத்துல ரீச் பண்ணி கரெக்டாக மார்க்கெட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்னா, சின்ன படங்கள் வியாபாரம் செய்ய முடியாத விஷயம் ஒன்று இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். திரும்ப திரும்ப நம்ம பேசிகிட்டே இருக்கோம் அதை பற்றி. நிஜமாவே இன்றைக்கி சின்ன படங்களை வியாபாரம் பண்ணவே முடியாத நிலைமை ஆகிப்போச்சு நிஜமாவே.
ஹிந்தி விற்கும், எஃப்எம்எஸ் விற்கும், இப்படி ஏதாவது ஒரு சின்னதாக விற்குன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது இன்றைக்கி அது இல்லவே இல்லாமல் போயிடுச்சுன்றது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருமே அங்கே வந்து அதை வியாபாரம் பண்ணுறதுக்கான மு இன்னும் ரெண்டில் இல்லவே இல்லை. பெரிய படங்களே வந்து இன்றைக்கி வந்து ஹிந்தி விற்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சேட்டலைட் விற்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஒரு பெரிய ஹிட்டு படம் சேட்டலைட் இன்ன வரைக்கும் விற்கல. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாமே வியா படம் எடுக்கலாம், எண்ட் யூசர் கொண்டு போகிறதுக்கு வந்து முன்னாடி ஒரு வியாபாரம் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு இல்லை, அன்றைக்கி அது கிடையாது. இன்றைக்கி நீங்கள் படம் எடுக்கும் பொழுதே அதை விற்கிறதுக்கும் அதை மார்க்கெட்டில் கொண்டு வரத்துக்கும் அதை கொண்டு போய் மார்க்கெட்டில் போய் சேர்க்கறதுக்கும் எல்லாத்துக்குமே தயாராக இருக்கிறவங்க மட்டும்தான் படம் தயாரித்தால் அந்த படம் வெளியே வருமே தவிர, எனக்கு ஒரு வியாபாரம் நடந்துடும், இந்த வியாபாரத்தை வச்சு நம்ம ஏதாவது காசு பண்ணி அதுலேருந்து திருப்பி அந்த படத்தை பற்றி ரிலீஸ் பண்ணலாம்னு நினச்சா அது நடக்காத காரியமாயிடுச்சு. அது இந்த சின்ன படத்துக்கு மட்டும் இல்லை, பெரிய படங்களுக்கும் இங்கே நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு. அடுத்தது, நான் ஒரு பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நான் வந்து சினிமா வியாபாரம்னு ஒரு புத்தகம் எழுதும்போது நான் அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பக்கத்தில் எழுதின விஷயம் என்னென்னா, இன்னொரு பத்து வருஷத்தில் இன்னொரு பத்து வருஷத்துக்குள்ளே நீங்கள் மொத்தமே இன்டர்நெட்டில் தான் டிவி பார்க்க போகிறீங்கன்னு எழுதினேன். அப்போ எல்லோரும் சிரிச்சாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்துருச்சு, டிவி வந்துருச்சு, ஐ ஐடி ஐபிடிவி வந்துருச்சு. இன்றைக்கி டிவியே கிடையாது. இன்றைக்கி லீனியர் டிவியோட மார்க்கெட் குறைஞ்சதுனால தான் இன்றைக்கி ஹிந்தி மார்க்கெட் காலியாயிடுச்சு. அதே போல் எதிர்காலத்தில் வரக்கூடிய எல்லா விஷயமும் ரெவன்யூ ஷேரில் தான் இன்னுமே வியாபாரம் நடக்கும். அதற்கு எல்லா தயாரிப்பாளருக்கும் தயாராக இருக்கணும். ஒரு விதத்தில் நான் இந்த தயாரிப்பாளர் பாராட்டுறேன். ஒரு படம் எடுத்துட்டு நம்ம இருக்கிறத விட ஒரு மூணு படம் எடுத்து வச்சிருக்கிறாரு. இனிமே யார் கண்டென்ட் வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் ராஜா. ஏன்னா கண்டென்ட் எல்லாருக்குமே வேணும். அதை விலையாக்க முடியல, வியாபாரமாக்க முடியலன்ற விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி இருக்க ஒரு மிகப்பெரிய வியாபாரம் ஒன்று இருக்குது. இது யாருக்கும் தெரியலையா, தெரி தெரியாது, இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு. நான் அதை கொஞ்சம் டைம் எடுத்துக்க கோச்சிக்காதீங்க. ஏன்னா பத்திரிகையாளர்கள் மூலமாக அதை வெளியே போனால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனம் வந்து இந்த படத்தை வந்து விலைக்கு வாங்கிக்குது, இல்லாட்டா ஒரு அட்வான்ஸ் கொடுக்குது. அட்வான்ஸ் கொடுத்துட்டு அந்த படத்தை வாங்கி வச்சுட்டு கிட்டத்தட்ட அவங்கக்கிட்ட ஒரு முந்நூறுலேருந்து அறநூறு படம் இருக்குது. இந்த அறநூறு படத்துக்கும் அவங்க வந்து எல்லா டிஜிட்டல் சேட்டலைட்டு என்னெங்கெல்லாம் சான்சஸ் இருக்கோ அவங்கெல்லாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தராங்க. ஆனால் அவங்க கொடுக்குற அட்வான்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்சமோ ஒரு லட்சமோ, இல்லாட்டா சில பேருக்கு அட்வான்ஸே கிடையாது. டைரெக்டாக போட்டு அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய கண்டென்ட் ப்ரொவைடராக இருக்காங்க. எல்லா பெரிய பிளாட்ஃபார்ம்லேயும் அவங்கக்கிட்ட இருக்கிற விஷயம் என்னென்னா, எங்ககிட்ட ஐநூறு. ஸோ ஒரு இப்போ யாரோ எடுத்த படம் அவங்கக்கிட்ட வந்து இத்தனை படமும் குமிச்சு வச்சிருக்கிறதுனால எங்ககிட்ட பாருங்கள், இந்த கடையில் இவ்வளோ ஷோகேஸில் இருக்குது, நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ரெவன்யூ ஷேர் கொடுங்க. ஃபேஸ்புக்கில் போட்டால் முப்பது பர்சன்ட் எங்களுக்கு, யூடியூப்பில் போட்டால் இருபது பர்சன்ட்டு, அமேசானில் போட்டால் எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ், இந்த மாதிரி ஒவ்வொரு பர்சன்டேஜ் போட்டு வாங்கிக்கிறாங்க. நான் இதை ஒவ்வொரு தயாரிப்பாளரும் டைரெக்டாக பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். ஒரு ஒரு கோடிக்கு படம் எடுத்துகிட்டு, ரெண்டு கோடிக்கு படம் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாங்க, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. உண்மையாகவே வந்து காசே வரல, ஏதாவது ஒரு லட்சமாக வந்தாது பரவாயில்லன்னு நினைக்கிற விஷயந்தான். ஆனால் தொடர்ந்து சினிமாவில் இயங்கணும்னு ஆசைப்படுறவங்க அத்தனை பேரும் நீங்கள் பண்ண வேண்டியது தொடர்ந்து படங்கள் எடுக்கணும். அந்த படங்களை எடுத்துன்னு போய் மார்க்கெட் பண்ணுறதுக்கு இதுக்கான காசுன்னு தயார் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி வெயிட் பண்ணி இப்போ நீங்கள் தேட்டரில் காசு தேட்டரில் போட்டு அந்த பணம் நம்மக்கிட்ட வரதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம்லேருந்து மூணு மாதம் ஆகும். தேட்டரில் இப்போ எல்லாரும் கேட்பாங்க, இந்த பிளாட்ஃபார்மில் போட்டால் உங்களுக்கு வந்துருமா, இந்த படம் உங்களுக்கு எத்தனை பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இதில் போட்டால் எத்தனை பேர் காசு வரும் இப்படிலாம் கேட்கும். எந்த தேட்டர் எந்த தேட்டர் ஓனர்கிட்டையாவது போயிட்டு உங்கள் தேட்டரில் நான் ஒரு ஷோ போட்டால் எவ்வளோ காசு தருவீங்கன்னு கேட்டுருக்குமா? கேட்குறதே கிடையாது. ஏன்னா எப்படி மக்கள் வந்து தியேட்டரில் ஒரு படம் ப நீங்கள் நீங்கள் கொடுக்குற ஆதரவுலாம் வச்சு படத்தோட ட்ரெய்லர், டீசர், பாட்டு இதெல்லாம் போய் ப்ரொமோஷன் பண்ணி இந்த இது நல்லா இருக்குன்னு தெரிஞ்சு வந்து உள்ளே வந்து பார்க்கறதுக்கான டைம் மாதிரி தான் இன்றைக்கி ஓடிடியில் எல்லாருக்குமே அதே விஷயம் தான் இருக்குது. இன்றைக்கி எல்லாரும் ஒரு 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 வாரத்துக்கு தமிழ் சினிமாவில் ஒரு அஞ்சு படம் ரிலீஸ்
தலை தான் தெரியுது. தலையை
ம்.
ஆகுது அப்படின்னா
தலை தலை தான் தெரியுது.
கட் பண்ணிக்கலாம் அதை.
ஓடிடியில் மட்டும் மேஜர் அஞ்சு ஓடிடியில் மட்டுமே
அவ்வளோ அவரு
ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு நாற்பது கண்டென்ட் ரிலீஸ் ஆகுது.
அந்த ப்ளூ சட்டைக்காரன்.
ஆட்டிக்கிட்டே வரும்.
இந்த நாற்பது கண்டென்ட்டுக்குமே எப்படி நம்ம சின்ன படங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் அந்த நாற்பது கண்டென்ட்டுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது.
பெரிய பெரிய வளர்ந்து
அந்த படங்கள் ஏதோ ஒரு மீடியாவில் எங்கேயாவது ப்ரொமோட் பண்ணி அந்த ப்ரொமோஷன் பண்ணுற விஷயம் ரீச் ஆகி கண்டென்ட் நல்லா இருந்து அதுக்கப்புறம் பார்க்குறாங்க. இதில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நமக்கு இந்த கண்டென்ட் எல்லாமே இந்த ஒரு வாரத்தில் ஒரு ஷோவில் ஆள் வரலன்னா தூக்கிடுவோன்னு கிடையாதுல்ல, அது ஆகாது.
வேலை வேலை
ஷெல்ஃப் லைஃப்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதமோ ஒரு வருஷமோ இருக்குது. ஸோ இப்போது நீங்கள் சின்ன படம் எடுக்கிறீங்க, தேட்டரில் போடுறீங்க, ஓரளவுக்கு நல்ல ரெகக்னேஷன் கிடைக்குது.
சும்மா ஆர்த்தி.
நீங்களே இந்த படத்தை வச்சிங்க, எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் ரெகனை நீங்களே எக்ஸ்ப்ளைட் பண்ண முடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா நான் ஓடிடி நடத்தின உங்களுக்கு தெரியும், ஓடிடி ப்ளஸ்ன்றது முடியும். எப்படி இந்த மாதிரி ஒரு படத்துக்கு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறீங்களோ அதே ப்ரொமோஷனை அதே ரீச்சை திரும்பவும் நீங்கள் வந்து செலவு பண்ணி பண்ணீங்கன்னா மக்களை பார்க்க வைக்க முடியும். உங்களுக்கு அந்த நூறுரூவாவோ ஒரு ரூபாவோ உங்களுக்கு நேரடியாக வரும். தொடர்ந்து படம் பண்ண முடியும், உங்களுடைய பேஷனை ட்ராவல் பண்ண முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச சின்ன ஐடியா சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
சாரி, லேட்டாக வந்ததுக்காக. ஜெய்ப்பூரில் ஷூட்டிங் முடிச்சுட்டு விடிய காலை தான் வந்து அப்புறம் இந்த வேலைகள்லாம் இருந்ததால டக்குன்னு வர முடியல. மன்னிக்கணும். இந்த டீம் மொத்தத்துக்கும் மொத்தம் மொத்த பேருக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நண்பர் ஆதேஷ் பாலா வந்து ரொம்ப ரொம்ப நாளாக எனக்கு நண்பர், சினிமாவுக்கு வந்த காலத்துலேருந்து. ஸோ அவர் கூப்பிட்டு நேரத்துக்கு வர முடியலையே, படத்தை பார்க்க முடியலையேன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் நண்பன் மன்னிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
இந்த படத்தை பார்க்க முடியல. இந்த படத்தை பார்த்த பிறகு படத்தை பற்றி ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கும்போது அதை பற்றி நான் விமர்சனத்தை நான் சொல்கிறேன். இந்த படத்தோட இயக்குனர் சுகன் சாருக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நானும் நடிக்க வேண்டியது, பட் சில காரணங்களால் பண்ண முடியல. அதுக்கு இந்த நேரத்தில் நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் இயக்குனருக்கு. நண்பர் ஆதேஷ் பாலா வந்து நான் சொன்ன மாதிரி நான் சினிமாவுக்கு வந்த காலகட்டத்திலேருந்து ஒரு நெருங்கிய நண்பர். சினிமாவுக்காக வந்து அவங்க அப்பாவும் ஒரு கலை குடும்பம், குடும்பமே ஒரு கலை குடும்பம். சினிமாவுக்காக எவ்வளோ கஷ்டப்படுற பல நடிகர்களில் அவரும் ஒருத்தர். அவர் என்ன நினைச்சாரோ அந்த கோலை நோக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுட்டு வந்துட்டுருக்காரு. இன்றைக்கி அந்த கோலை நெருங்கிட்டாருன்னு தான் நான் நம்புகிறேன். நானும் இத்தனை வருஷம் சினிமாவில் வந்து இருக்கும்போது பல நடிகர்களை பார்க்குறோம். எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஹீரோ, பெரிய ஒரு இயக்குனர் அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு தயக்கம், பயம் இருக்கும். நான் வந்து எந்த ஒரு படப்பிடிப்பு போனாலும், எந்த ஒரு குழு பார்த்தாலும், எந்த டைரக்டர் பார்த்தாலும், எந்த ஹீரோ பார்த்தாலும் நான் சார் சாருன்னு தான் கூப்பிடுவேன் வந்த புதுசில். இப்போவும் வந்து அப்படி தான் கூப்பிட்டுருக்கேன். என்னுடைய வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் சாருன்னு தான் கூப்பிட்டு பழக்கம். அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும், எவ்வளோ சின்ன நடிகராக இருந்தாலும். ஆனால் போடா வாடான்னு சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு ஒரு ஹீரோ எனக்கு நண்பர்களாக இல்லையேன்ற ஒரு வருத்தம் ரொம்ப நாளாக உண்டு. அந்த ஒரு வகையை அந்த ஒரு வகையில் அந்த அந்த ஒரு ஏக்கத்தை ஹீரோவா ஒரு நண்பனா போடா வாடான்னு கூப்பிட்ற அளவுக்கு ஒரு ஹீரோவா நம்ம ஆதேஷ் பாலா எனக்கு கிடைச்சிருக்காரு. ஏன்னா கண்டிப்பாக அந்த ஒரு பெரிய ஹீரோன்ற ஒரு அந்தஸ்தை விரைவில் அவன் அடைவான்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள் நண்பா, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.
பிதா ஒரு கடத்தல் கதை, ஒரு கலகலப்பான கடத்தல் கதை. ஃபஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ஒரு காமெடியாக இருந்துச்சு. அதுவும் நம்ம சாம்ஸ் ஃபஸ்ட் ஹாஃபில் தூக்கி நிறுத்திட்டார். நான் சின்ன வயசில் வந்து எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா புலி புலிராஜன். அவர் பார்த்தா நம்மளுக்கு ஒரு பார்த்தா சிரிப்பு வந்துடும், அந்தளவுக்கு ஒரு பிடிச்ச நடிகர். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா வெண்ணிறாடை மூர்த்தி. நம்ம ரசம் வேறு மாதிரி. அவர் பார்த்து எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு காமெடி நடிகர்னா சாம்ஸ் தான்.
ஃபேஸில் ஒரு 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 அசால்ட்டாக ஒரு தெனாவட்டாக டப்புனு டைலாக் சொல்லியிருப்பார். அந்த பயணம்னு ஒரு படம் பார்த்தேன். ஆமாம், அதில் ஒரு நடிகராக வந்திருப்பார். அந்த நடிகர் உள்ள கெத்து எல்லாத்தையும் காட்டியிருப்பார். அதில் அதுலேருந்து உங்க ரசிகர் ஆகிட்டேன். இந்த படம் ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக அவங்களெல்லாம் பயங்கரமாக ரசித்தேன். அதில் ஒரு டைலாக் மாரி சார் சொல்லுவார், அவர் சொல்லுவார் ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு போயிட்டு வரேன்ட்டு. ஒரு ஒன்றுக்கு போனால் பார்த்தா முன்னுக்கு முன்னுக்கு போகணும் பாரு. சின்ன சின்ன நகாசுக்கெல்லாம் அவன். ஏன்னா என்ன ஆச்சரியம்னா இருபத்தி இருபத்தி மூணு நேரம் இருபத்தி மூணு செகண்ட் அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியல. நீங்கள் சொன்ன சொன்ன சொன்னதுனால அதில் பார்க்க அதுவே ஆச்சரியமாக இருக்குது. எப்போ இவ்வளோ சீன், எப்படி இவ்வளோ பில்டப்ஸு, இவ்வளோ சீன்ஸு, அதுவும் கடத்தல் கதை, ஒரு காமெடி கதை, ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு ஃபேமிலி ஸ்டோரின்னா கூட நம்பலாம். இது ஒரு திருவிழா காட்டுறாங்க, அங்கே ஒரு அம்மா வாதம் வந்து பட்டு கிடக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் சேசிங்க, ஒரு பக்கம் வீட்டில் அடைச்சி வச்சு, அது ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு வேறு. அதாவது இது ஒரு நாள் எடுக்கப்பட்ட படம்ங்கிறது சரி நம்ப முடியல. அதுவே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ். ரெண்டு லாபம், லாபம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதில் வந்து முதல் லாபம் அப்படிங்கிறது இயக்குனர் பிளான் பிளான் அவர் பிளான் பண்ணி எங்கெங்கெல்லாம் செலவை குறைக்கிறாரோ அதெல்லாம் தான் ப்ரொடியூசருக்கு முதல் லாபம். இயக்குனருக்கு பிளானிங் இல்லைன்னா முதலுக்கே நஷ்டம். எந்த இயக்குனர் பிளான் பண்ணி படம் எடுக்கிறானோ அவன் தான் முதல்ல ப்ரொடியூசருக்கு உண்மையான இயக்குனர். நம்ம சுகன் வந்து முதல்ல ப்ரொடியூசருக்கு ஒரு உண்மையான இயக்குனராக அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த மாதிரி இயக்குனர் அவன் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இப்போல்லாம் தேவையில்லாத செலவை குறைச்சாலே ப்ரொடியூசருக்கு பாதி நிம்மதி. இன்றைக்கி பிளானிங் இல்லாமல் வெட்டி செலவுகள், ஒரு ஒரு டைலாக்கை நாலு ஆங்கிளில் நாலு கேமரா எடுக்கிறாங்க. அது எந்த ஆங்கிளில் எது, அது க்ளோஸ்அப்னா க்ளோஸ்அப், அது அதை டிசைட் பண்ணுறவங்க தான் கரெக்டான டைரக்டர். க்ளோஸ்அப் ஒரு டைலாக் போய் ஒரு ட்ராலி க்ரைனு பேக்கில் ஃப்ரண்டில் வச்சு எடுத்து கடைசியாக எடிட்டருக்கு பெரிய தலைவலி வந்துடும். இப்போ உண்மையிலே இப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற யார் தெரியுமா? ஒன்று ப்ரொடியூசர், அடுத்து எடிட்டர். ஒரு டைலாக்கை பத்து ஆங்கிள் எடுத்து அவன் எதைத்தான் அந்த எடிட்டர் செலக்ட் பண்ணுவாங்க. சம்பளம் அவங்க அதிகம் கொடுக்கணும் சார், எடிட்டர் தான் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போலாம் அப்போ இல்லை, ச சி நம்பர் பன்னெண்டு சாட்டு ஒன்று நாலு அஞ்சு எட்டுன்னு மாற்றி கொடுப்போம். அதை கொண்டு போட்டால் போதும், அதை ஆர்டர் பண்ணாலே சீன் வந்துடும் எடிட்டருக்கு. இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது. அள்ளி கொட்டணும், அவன் பொறுக்கணும் போவான், அவன் பொறுக்கு. அப்புறம் நான் அந்த அது அது இங்கே வைக்கலாம், இது இங்கே வைக்கலாம், இதை வச்சுக்கலாம். அப்புறம் டேரக்டர் சண்டைகள் இதெல்லாம் இருக்குது.
பிஆர்ஓக்கு
அடுத்ததா ரொம்பவே முக்கியமான தருணம் இது. யார் பேச போறாங்கன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். பட் அதுக்கு முன்னாடி அவரை பத்தி சில விஷயங்கள் மட்டும் சொல்லிடுறேன்.
அவங்க போட்டாங்களா போடலையா?
வேலைகள் பண்ணக்கூடியவராக தான் அவர் இருக்காரு.
சார் இங்க பாருங்க சார்.
மகேந்திரன் ஏன் நில்லுங்க,
மகேந்திர சார் வாங்க.
நில்லுங்கப்பா எல்லாம். பிஆர்ஓ தான் முக்கியம். டேய் கிஷான் நில்லு.
படத்தில் பேசலை, ஆனால் பேச வச்சுட்டாம்ல.
பணிவான வணக்கம். அதிகமாக பேசக்கூடாது, டைம் ஆயிடுச்சு. இருந்தாலும் எல்லாத்தையுமே சொல்லி ஆகணும். இந்த படம் சில கசப்பான விஷயங்களும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமான விஷயங்களும் இருக்குது. இந்த படத்தில் முதல்ல நான் நன்றி சொல்கிறது யாருன்னா விச்சூர் தலைவர் சங்கர், அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த படம் தொடங்குவதற்கு அவர் தான் முன் உதாரணமாக இருந்தார். ஸோ சில காரணங்களால் அவர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஆர்சிசி பில்டர் சதாசிவன் ஒருத்தர், அவர் இந்த படத்தை முடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தார். அவருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். மூணாவதாக பார்த்தீங்கன்னா, கடவுளை நம்ம பார்த்துருப்போமா நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாருமே கடவுளை பார்க்கல. ஆனால் கடவுள் ரூபத்தில் யாரையாவது பார்த்தேன்னு சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு வரையும் கடவுளாக பார்க்குற ஒரு மனிதன் யாருன்னா என்னுடைய தயாரிப்பாளர் சிவராஜ் சார் தான். ஏன்னா இந்த படம் பண்ணும்போது அவர் ப்ரொடியூசர் கிடையாது. ஒரு நல்ல ஒரு படம் பண்ணணுன்னா விச்சூர் தலைவர் சங்கரன் போய் பார்த்தேன், அவர் பேசினேன், அவர் பண்ணுறேன்னாரு. அதுக்கப்புறம் பண்ண போகும்போது சில சந்தர்ப்பவாதிகள் வந்து அவரை பண்ணக்கூடாது, நீங்கள் தலைவர், நீங்கள் பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்கன்ட்டாங்க. இன்றைக்கி காலையில் ஷூட்டு, காலையில் பத்து மணிக்கு, மதியானம் ரெண்டரை மணிக்கு ஷூட்டு, காலையில் பத்து மணிக்கு அவர் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அந்த தருணத்தில் ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி பேசுகிறார், சுகன் வாழ்த்துக்கள். கதறி அழுகுறேன், சார் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் பண்ண முடியாதுன்ட்டாரு, என்ன பண்ணுறது தெரிலன்னு. அப்போது அவர் தான் ஆர்சிசி சதாசிவன், நான் இருக்கேன்ப்பா, அப்பா இருக்கேன்ப்பா, நீ பண்ணுப்பான்னாரு. ஸோ அவரால் முடிஞ்சதோ இல்லையோ அன்றைக்கி சொன்ன அந்த வார்த்தை படத்தை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைட்டு, போலீஸ் வரையும் வந்துருச்சு.
ரொம்ப கேவலம், ரொம்ப படத்தையும்
பெரிய ப்ரெஷரு, பேமெண்ட் கொடுக்க முடியல, அது இது நரகத்தில் இருக்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கோம்.
ஐம்பது பேர் பொண்டாட்டியெல்லாம்
போலீஸு சாம் சார் மூலிமா போலீஸ் வந்து சாம் சாரும் வந்து பெரிய சப்போர்ட் சாம் சாருக்கு தான் நன்றி சொல்லணும்.
அசிங்கமாக
ஏன்னா அந்த டைமில் லைட் யூனிட் வந்து லாக் பண்ணிட்டாங்க, நீங்கள் காசு கொடுத்தா தான் வெளில போக முடியும்ட்டு எல்லாரும் உள்ளே மாட்டிட்டப்போ சாம் சார் தான் ஃபோன் பண்ணி போலீஸ் வர வச்சார்.
டிரைவருக்கு
போலீஸ் அந்த அடுத்த செகண்டே எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்தாங்க, நாளைக்கு கொடுத்துறேன்னு சொல்லி நான் விட்டுறேன்னு. நானே என் ஒய்ஃபு என் பையன் மூணு பேரும் அப்படியே அழுது நிற்கிறேன், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்கும்போது போலீஸ் வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
பாண்டா நல்லா
அதுக்கு சாம் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சண்டே சண்டே என்னால் எங்கேயும் போக முடியல. அப்போது வீட்டில் நகை அது இதெல்லாம் எடுத்து போயிட்டு ஒரு அப்புறம் சிவா சாரை வந்து நான் அவர் ஆஃபீஸில் போய் பார்க்குறேன்.
யாரு ஏழுங்க
அவர் சார் வந்து எனக்கு ஒரு பத்து வருஷமாக தெரியும்.
அப்புறம் உன் சாம்ஸ்
சிவா சார் ஆஃபீஸில் போய் பார்க்கும்போது நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், சார் எனக்கு கடவுள் யாருன்னு தெரியாது, ஆனால் உங்களை நான் இன்னைக்கு கடவுளாக பார்க்குறேன், நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கணும்னா அதுக்கு நீங்கள் தான் சார் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அவர் அப்படியா சரிப்பா ஓகே ஒரு அஞ்சு நிமிஷம் வெளில வெயிட் பண்ணுனாரு. நான் வெளில போயிட்டு வெளில போகிறேன், அடுத்த செகண்ட் என் செல்லில் ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு விட்டாரு. ஸோ என்னால் இன்னைக்கு வரையும் நினச்சே பார்க்க முடியாது. அந்த ஒரு செகண்ட் என்னுடைய உயிரை விடுறதுக்கு ரெடியாக இருந்தேன்.
இந்த ப்ரொடியூசர்
ஆனால் அவர் பார்த்துட்டு நான் ஜஸ்ட் அப்படி போயிட்டு வரதுக்குள்ளேயே என் அக்கௌண்ட்டுக்கு டென் லேக்ஸ் வரும்போது கடவுள் இருக்காருன்றதை நான் அன்றைக்கி தான் உணர்ந்தேன்.
என் வீட்டில் தான் டிஃபன்லாம் சாப்பிட்டு அன்றைக்கி தான் சான்ஸ் வாய்ப்பு அவர் வீட்லேயே உட்காந்து
இன்றைக்கி வரையும் நீங்கள் என்ன வேணால் நினச்சிங்க, கடவுளாக நினைக்கிற ஒரு மனிதன் யாருன்னா அது என்னுடைய ப்ரொடியூசர். அவருக்கு என்றைக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னுடைய குழந்தை எல்லாருமே, என் ஃபேமிலியே அவருக்கு கடமைப்பட்டிருக்கோம்.
ஆ ஆ
இன்றைக்கி இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் சிவா சார் தான்.
இதான் நேரம் கிடச்சிது.
சார், மீண்டும் மீண்டும் உங்களுக்கு என்னுடைய லைஃப் ஃபுல்லாக நான் இந்த லைஃப் மறக்க மாட்டேன். ஸோ நன்றி சார். அடுத்ததாக இந்த படத்தில் என்னுடைய முக்கியமாக சொல்லணும்னா என்னுடைய அசிஸ்டன்ட். இந்த படம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க twenty three hours twenty three மினிட்ஸில் ஷூட்டிங் மட்டும்தான் எடுத்திருக்கேன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஷூட்டிங் மட்டும் இல்லைங்க, அங்கே போஸ்ட் ப்ரொடக்ஷனே நடந்துச்சு. மேலே எடிட்டிங் நடந்துட்டு இருக்கோம், லைவ் டப்பிங்கு, யாருமே இது பண்ண முடியாது. ஒரு சீன் எடுத்தால் அடுத்த சீன் வந்து அந்த கார்டை எடுத்துக்கிட்டு பரமா மேடம் பரமா வந்து கார்டு எடுத்துட்டு கேமராமேன் வந்து எடுத்து டிஐடி கிட்ட ஓடுவான். டிஐடி கிட்ட ஓடனோடனே அங்கே டிஐடிலேருந்து ஸ்டீ ஸ்டீனு இவன் வந்து அங்கே இவன் கொடுத்துட்டு வந்துடுவான். அங்கேருந்து அந்த கார்டை எடுத்துன்னு போய் அதை கன்வெர்ட் பண்ணி அங்கேருந்து எடிட்டர் கிட்ட போவோம். மேலே எடிட்டர் அதை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அங்கேருந்து அப்படியே மியூசிக் மியூசிக் டேரக்டர் வந்துட்டு இந்த ரூம்லாம் மியூசிக் பண்ண முடியாது, என்னால் பண்ண முடியாதுன்னு கோச்சிங் போயிட்டாரு. அப்புறம் ரீல் ஒரு ஒரு ரீலாக அவங்க ரெடி பண்ணி ரெடி பண்ணி எடிட்டர் அனுப்புவார். அங்கேருந்து ரீல் வரும். அதுக்கப்புறம் அங்கேயே டிஏ அது அது போனாலும் சவுண்ட் எஃபெக்ட்ஸும் லைவ் டப்பிங்கும் வந்து ஒன்றா இருக்கிறதுனால அதோட ஃபைவ் பாயிண்ட் ஒன் தான். ஸோ எல்லாமே ஆன் ஸ்பாட்டில் டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸில் இந்த படம் நடந்துச்சு. அதனால தான் ஒரே நாளில் இந்த படத்தை முடித்தோம். எல்லாருமே சிங்கிள் டேக்கில் கூட படம் டூ ஹவர்ஸ் எடுத்தீங்கன்னு போஸ்ட் ப்ரொடக்ஷனோட டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸில் எடுத்தோம். அதுதான் இது பெரிய எங்களுடைய சாதனை. ஸோ அதெல்லாம் மீறி அதுக்கப்புறமா இந்த நடிகர்கள் அவங்கள பற்றி சொல்லவே முடியாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக குட் ஃப்ரைடே நாங்கள் ஷூட் வைக்கிறோம். குட் ஃப்ரைடே போன வருஷம்.
ஆமாம், கிடச்சதே இல்லை.
அதுக்கு முந்தின நாள் எல்லாருக்கும் ரெஸ்ட்டு, அதுக்கு முந்தின நாள் தான் ரிஹர்சல். ஆதேஷ் பாலா சார்லேருந்து என் நண்பர் ஸ்ரீராம்லேருந்து சாம் சார் மட்டும் ஷூட்டிங்கில் இருந்தார், வர முடியல. மீதி எல்லா டெக்னீஷியன் எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாமே கேமராமேனு ஆர்ட் டைரக்டர் ரெண்டு பேர் மட்டும் வந்துட்டாங்க. இவங்க வந்துட்டாங்க. நாங்கள் ஒன்றுமே ரிஹர்சல் பண்ணலை. ஸ்கிரிப்டை மட்டும் ஒரு ஒன் வீக் முன்னாடி அனுப்பிச்சிட்டேன். எல்லாரையும் வர சொல்லி, சார் இதுதான் லொக்கேஷன், இந்த இடத்துல தான் உட்காருங்க, இந்த இடத்துல தான் பண்ணுறீங்க, இந்த இடத்துல தான் இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க எல்லாமே சொல்லிட்டேன்.
கேஜி
ஹீரோயினையும் தம்பியை மட்டும் கோயில் திருவிழாவுக்கு வர சொல்லிட்டேன். எம்மா இந்த மாதிரி பண்ண போகிறீங்க, நீங்கள் இப்போ பண்ண போகிறீங்க, இந்த இடத்துல போலீஸ் வருவாங்க, இந்த இடத்துல இது பண்ணீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு.
நம்ம இதில் போடவே அவன் ஆள்
அதே மாதிரி ப்ளா பிளான் பண்ண மாதிரி நடக்குது.
இல்லை, அவன் தான் டேலண்ட்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதேஷ் பாலா சாருக்கு வந்து அதுக்கு முந்தின நாள் கிரிவலத்துக்கு போயிட்டு வந்துட்டார்.
அடுத்து டேலண்ட் இல்லை, அந்த மூவி தான் நல்லா இருந்தது தம்பி அதனால
அவருக்கு ஃபீவர், செம்ம ஃபீவர். மனுஷன் கண்ணெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சார் நான் கிரிவலம் போயிட்டு வந்தேன், என்னால் நடக்கூட முடியல சார், ரொம்ப டயர்டாக இருக்குன்னாரு. எனக்கா ஒரு பக்கம் பயம், ஐயோ ஒரு நாள் ஷூட் ஆச்சு, இவர் எப்படி அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு மாத்திரை மட்டும் தான் போட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் பத்து இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆதர்ஸ் நேராக படத்தில்
அதுக்கப்புறமா அவர் படுக்கவே இல்லை.
ஆ
ஷூட்டிங் இன்னைக்கு மதியானம் ஒரு ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறோம், அடுத்த நாள் மதியானம் ஒன்றரை மணிக்கு முடிக்கிறோம், ஒன்றரை மணிக்குள்ளே முடிக்கிறோம். ஆனால் எங்களோட நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்குள்ளே முடித்தோம்.
நேர் நல்லா இருக்குது. அது ஹிந்தி நல்லா
அடுத்த எல்லாரும் ரெஸ்ட்டு தூங்கணும்னு தான் நினைப்பாங்க. எங்களை லைட் யூனிட் லாக் பண்ணதுனால எங்களால் வெளியே போக முடியல. எல்லாம் உட்காந்து அப்படியே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கோம், என்னடா இப்படி போகிறது, பணம் இல்லையா அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே லைட் யூனிட் எங்களை பார்த்து நாங்கள் சிரிச்சின்னு பேசிகிட்டு இருக்கோம்.
ஆ கெத்து அது ரொம்ப கெத்து.
இத்தனைக்கும் அவ்வளோ வரிகளையும் சிரிச்சின்னு பேசிகிட்டு இருக்கோம். அப்படியா அப்படியா அப்படின்னு சிரிச்சின்னு தான் பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நைட்டு பத்து மணிக்கு மேலே போலீஸ் வந்த பிறகு தான் நாங்கள் ரிலாக்ஸ் ஆகி வெளியே வந்தோம்.
ஆ
நிறைய பிரச்சனைகளை அனுபவித்தோம்.
பெருமையாக போச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இதுதான். உமையா மேடம் சொன்னாங்க இல்லையா, பாக்கியராஜ் சார் வச்சு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் பெரிய லெவலில் பண்ணேன். First prize, second prize, third ப்ரைஸ்ன்ட்டு short film award function பெரிய லெவலில் பொருள் செலவில் பண்ணும்போது சம்பத்ராம் சார் அப்போ சீஃப் கெஸ்ட்டாக வந்தார். அவருடைய நட்பு கிடச்சி. ஆனால் இந்த படத்தில் பண்ண வேண்டியது அவர் வேறு ஒரு ஷூட்டிங்கில் இருந்ததுனால பண்ண முடியாமல் போயிடுச்சு. அடுத்த படம் கலைஞர் நகரில் பண்ண வேண்டியது, அந்த டைமில் என்னால் அவரை கூப்பிட முடியாமல் போயிடுச்சு. சார் மன்னிச்சிங்க. அடுத்தது கண்டிப்பாக எல்லாருமே சேர்ந்து பண்ணுவோம். சையத் சார் ரெடியாக இருங்க. மிக விரைவில் அடுத்ததும் ரெடி ஆகிட்டு இருக்கோம். அடுத்த படம் கலைஞர் நகர் டூ தான் சார். கலைஞர் நகர் டூ தான் நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம். கலைஞர் நகர் ஃபஸ்ட் பார்ட் இப்போ ரிலீஸ் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா ஃபஸ்ட் பார்ட் டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸில் எடுத்திருக்கோம். அது அது இன்னொரு பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். கலைஞர் நகர் டூ வந்து இந்தமாரி இதுவாவது நாற்பதாயிரம் பேர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேரை வச்சு பண்ணியிருக்கேன் கலைஞர் நகர் டூ. அதுவும் மிக விரைவில் தேட்டருக்கு வருது. ஸோ அனைவருக்கும் நன்றி. சுமையா மேடமுக்கும் நன்றி.